நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக காலையில் துதிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா நல்ல ஒரே எல்லாம் அக்கிரமங்கள் மீறிதல்கள் எல்லாம் மன்னிப்பீராக ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்த மாண்ட ஒரே ஸ்தோத்திரம் அப்பா பாவத்தின் பல நரகம் நரகம் ஜன் வருார் இன்னும் கொஞ்சம் காலம் நான் மூச்சலோகம் சேர்ந்திடுவோ ஈஸ்வராஜன் வருவார் இன்னும் கொஞ்சம் காலம் நான் மூச்சலோகம் சேர்ந்திடுவோம் வருவார் இன்னும் கொஞ்சம் காலம்தான் முச்சலோக்கம் செய்திடுவோ மாத என்னையும் என்னையும் என்று கொண்டாலே ஓ பாவி நீடிவா ஓடிவா தேவா சிவாதம் பெறும் நாற்பத்தி நான்காவது வசனம் அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். 44, Mark womb, 9. Where their worm not and the fire is not quenched. நார்பத்தியார் Let's read Mark 9, 46, also 48. Where their worm dieth not and their fire is not quenched. நம்ம அவர்கள் புழு சாவாமலும் அவர்கள் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று நாம் பாடினோம் நித்தியம் ரெண்டு குருந்தியர் நான்காவது அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆன நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதை சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபதிரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள் காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் செகண்ட் கொஸ்டின் ஃபோர் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் for which cause we faint not, but though our outward man perish, yet the inward man is renewed day by day. for our light affliction, which is but for a moment, worketh for us a far more exceeding and eternal weight of glory. while we look not at the things which are seen, but at the things which are not seen, for the things which are seen are temporal, but the things which are not seen are eternal. amen. I the things which are not seen are eternal. Adhanalana, eternal glory is there. இட்டர்னல் டாமினேஷன் இஸ் த நித்திய மகிமை என்று ஒன்று உண்டு நித்திய ஆக்கினை என்று ஒன்று இருக்கிறது நம்முடைய ஜீவன் இந்த உலகத்தோடு முடிவது அல்ல நம்முடைய சரீரத்திற்கு அழிவு இருக்கிறது ஆனால் நம்முடைய ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது எயிடர் இட்டாஸ்டுகோ டு ஹெவன் ஆர் இட் இட்டாஸ்டுகோ டு ஹெல் மற்ற ஒன்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டுலே அதை தான் நாம் பார்க்கிறோம் திட்ஸ் நாட் அன் இமேஜினேஷன் வாட் எவர் இட் இஸ் தி சாட்சி கொடுக்க நான் வந்தேன் சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது அங்கே அவர்கள் புழு சாபாமனும் அக்னி அவியாமனும் இருக்கும் என்று சொன்ன அந்த இடம் வந்துதான் நரகம் நீங்க நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே பார்த்தீங்கன்னா உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு நீ இரண்டு கை உடையவனாய் அவியாத அக்னியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் இயேசு சொன்னார் சம்டைம்ஸ் நம்ம கை வந்து நமக்கு இடல் உண்டாக்கு ஆண்டவர் சொல்கிறாரு அதுக்காக கையை வெட்டி போடணும்னு சொல்லலை ஹி ஸ்ட்ரெஸ் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் என்ட்ரிங் இன் டு இட்டர்னல் லைஃப் தன்ட்டு கோ வித் டூ ஹேண்ட்ஸ் டு த ஹெல் அவியாத அக்னி உள்ள அந்த நரகம் நரகத்தை குறித்து லூக்கா பதினாறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம் அந்த ஐஸ்வர்யம் உள்ள மனுஷன் நரகத்தில் போய் ரொம்ப வேதனைப்படுறாரு அங்கே போய் அவர் கேட்குறாரு என்னுடைய சகோதரர் இந்த நரகத்தில் வந்து வேதனைப்படக்கூடாது என்று பட் தட் இஸ் டூ லேட் அங்கே போய் பண்ணுற ப்ரேயர்ஸ்கெல்லாம் பதில் கிடைக்காது நம்ம இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும்பொழுது நம்முடைய கித்தன்கின் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் இருக்கிறது அதனால தான் இயேசு சொன்னார் உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினா தரித்து எரிந்து போடு உன் கால் உனக்கு இடல் உண்டாக்கினா அதை தரித்து போடு உன் கண் உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் அவ ஓன் flesh இஸ் against டு கோ go into eternal லைஃப் அவங்க எனக்கு அதை பண்ணுறாங்க அவங்க எனக்கு விரோதமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற காரியங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் சம்டைம்ஸ் அவ ஓன் ஃப்ளஷ் இஸ் அகெயின்ஸ்தஸ் அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் தான் இயேசு வந்து அவங்களுக்கு ஏதாவது தகப்பனியாவது தாயாவது மனைவியாவது பிள்ளையாவது எல்லாம் சொல்லுவார் அவங்களெல்லாம் வெறுக்கணும்னு கடைசியில் சொல்லுவார் தன்னைத்தான் வெறுத்து யூ ஹாவ் டு ஹேட் யுவர் ஓன் செல்ஃப் சம்டைம்ஸ் அவர் ஓன் ஆர்கன்ஸ் இன் த பாடி இஸ் அகேன்ஸ்ட் தஸ் அதனால தான் சொல்கிறார் உன் கை உனக்கு இடல் உண்டாக்கும் உன் கால் உனக்கு இடல் கால் என்ன சொல்லுவோம் ஜபம் பண்ணு முட்டி போடு அப்படின்னா அதை முட்டி போட அதாவது நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அது ரெடி ஆகிடும் முட்டி போட்டு ஜபம் பண்ணோன்னா இட் ஒன்ட் டு அக்செப்ட் ஸோ போகிற வழியில் அது ஏதாவது பிரச்சனை ஆகும் இல்லையா கை இடறல் உண்டாக்கும் கால் இடறல் உண்டாக்கும் கண் இடல் உண்டாக்கும் இதெல்லாம் உண்டாக்குறதுனால தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் ஸோ வி நீட் டு காட் காட் த ஆர்கன்ஸ் இன் அவர் பாடி நம்ம நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும் இட்ஸ் ரிட்டன் இன் ரோமன்ஸ் சாப்டர் டுவெல் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு அப்படி இருக்க சகோதரரே அப்படி இருக்கன்னா எப்படி இருக்க வி ஷுட் ஆல்வேஸ் சி வாட் இஸ் த ப்ரீவியஸ் வேர்ஸ் லெவன் தேர்ட்டி சிக்ஸ் ஆஃப் ரூமன்ஸ் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அவருக்கே என்ற மகிமை உண்டாவதாக வி ஆர் நாட் கிரியேட்டட் ஃபார் அவர் ஓன் செல்ஸ் வி ஆர் கிரியேட்டட் ஃபார் ஹிம் அவருக்காக நம்ம உண்டாக்கப்பட்டோம் அவரை துதிப்பதற்காக அவரோட ஃபெலோஷிப் இது பண்ணுறதுக்காக அதுக்கு அவர் சில அனுகூலங்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் ஹீ கேன் கிவ் அஸ் ஃபேமிலிஸ் ஹீ கேன் கிவ் அஸ் ரிச்சர்ஸ் ஹீ கேன் கிவ் அஸ் கம்ஃபர்ட் எவ்ரி திங் ஹீ கிவ்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாரு ஆனால் தட் இஸ் அ சோல் பர்பஸ் வாட் இஸ் அ பர்பஸ் தட் வீ ஹேவ் டு பி வித் ஹிம் என்றோ அவரோடு கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதற்காக தான் மனிதனை தேவன் உண்டாக்கினார் ஸோ அப்படி இருக்க ரோமன்ஸ் ஆஃப் ஆஃப் அண்ட் அண்ட் டு ஆர் ஆல் திங்ஸ் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை நம்ம பாடி தான் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தறியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புரிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் ஆகும் ரோமன்ஸ் ஒன் டூ

புதிதாக்கப்படுகிறது புறம்பான மனுஷனானது அழிந்தும் வென் யூ கிவ் யுவர் செல்ஃப் அ லிவிங் சாக்ரிஃபைஸ் ஃபாஸ்டிங் என்று பொழுது சரீரத்தில் சில பலவீனங்கள் நமக்கு வருகிறது அதனால் நம்ம சோர்ந்து போகக்கூடாது தான் பார்க்குறோம் ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை ஏன்னா உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் எவ்ரிடே இட் இஸ் ரின்யூடு நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது பை தி ரின்யூயிங் ஆஃப் யர் மைண்ட் உங்கள் மனித மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் ஹியர் வி ஆர் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறுரூபமாகிறோம் ஏசு பொழுது ஃபுல்லி ஹீ வில் டிரான்ஸ்ஃபார்மர் இட் இஸ் ரிட்டன் இன் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் சாப்டர் ஜபிக்கலாம் தோற்றுற மாண்டவரே உமை துதிக்கிறவங்களை தாழ்த்தி உண்டை கருத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே ஏசுவே இன்னும் உண்மை அறியாதவர்கள் ஆண்டவரே உமையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்கள் அந்த நித்திய நரகத்திலே போகாத படிக்கு கிவ் தெம் அ ரீசனிங் ஃபாதர் அண்ட உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு பரிசுத்தமாக இருக்கிற அந்த பர்லோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அண்டவரே நினைக்காத படிக்கு இங்கேயே அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து பரிசுத்தமான தேவனோடு வாழ்வதற்கு தங்களை அண்டவரை ஒப்பு கொடுக்க உதவி செய்சுவின் நாமத்திற்குதாவே ஆமீன் என் ஆத்தமாவே கர்த்தரை சுத்திரி என் முழு உலமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்தமாவே கர்த்தரை உத்தரி கருத்து செய்த சகல உபகாரங்களே மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ கு கால் பிரெஸ்